ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பூசணிக்காய் பொரியலும் இன்றைய ஆன்மீக தகவலும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பூசணிக்காய் பொரியல் செய்ததுக்கு தேவையான பொருட்கள்: பூசணிக்காய் இப்படி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே மாதிரி ஒன்று போல் இதே போல் கட் பண்ணி வச்சுக்கிடணும். நான் இது 3/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பல்லாரி சின்ன சைஸாக வெட்டி வச்சுருக்கேன். உப்பு, பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். ரெண்டாவது நம்ம ஒரு பொடி தயார் பண்ணணும். அதுக்கு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 ஸ்பூன் பச்சரிசி, 2 ஸ்பூன் தனியா, ஒரு 11 பச்சை அந்த 11 வத்தல், அரை ஸ்பூன் சீரகம். இதெல்லாம் எண்ணெய் இல்லாமல் வறுத்து இதை பொடி பண்ணணும். தாளிதத்துக்கு தேவையான கடுகு இவ்வளவும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்பு எல்லாத்தையுமே எண்ணெய் இல்லாமல் வறுத்து அதை பொடி பண்ணி பரபரன்னு பொடி பண்ணி வச்சுக்கிடணும். இப்போ பாருங்கள், நான் முதவே பொடி பண்ணி வச்சுருக்கதை எடுத்து காமிக்கேன். ரொம்ப பட்டாக இருக்கக்கூடாது, இப்படி கொஞ்சம் பரபரன்னு தான் இருக்கணும். இது நம்ம மேலே இந்த பொடி தூவணும். தாளிதத்துக்கு தேவையான கருவேப்பிலை, உப்பு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயை அடுப்பில் வைக்க போகிறோம். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடுவோம். இந்த பூசணிக்காயை எண்ணெய் காஞ்சதும் இதில் பொரித்து எடுக்கணும். இன்றைய தகவல் சமையல் அறையில் என்னெல்லாம் இருக்கணும், வீட்டுக்கு எதெல்லாம் நல்லது, சமையலறையில் நிறைஞ்சி இருக்கிறது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சமையலறையில் எப்பொழுதுமே மஞ்சள் பொடி வத்தாமல் குறையாமல் எப்பொழுதும் நல்லா நிறையா இருக்கணும். அது மகாலட்சுமிக்கு உரிய பொருள். அதனால் மஞ்சள் பொடி எப்பொழுதும் நிறையா இருக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ பூசணிக்காவை கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுக்கணும். எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுக்கணும்.
அதே போல் வீட்டில் வந்து உப்பு, கல்லுப்பு, பொடி உப்பு, எந்த உப்பாக இருந்தாலும் நல்லா நிறையா இருக்கணும். எப்பொழுதுமே உப்பு வந்து குறையக்கூடாது. சமையலறையில் வந்து உப்பு வந்து தட்டுப்பாடாக தடவி எடுத்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே நல்லா உப்பு வைக்கிற ஜாடி நிறைய உப்பு இருக்கணும். அதையும் எப்பொழுதும் கவனமாக பார்த்துக்கிடணும். ஏன் அப்படின்னா மஞ்சள், கல், உப்பு எல்லாத்துலேயுமே மகாலட்சுமி குடியிருக்கா. அதனால் நம்ம வந்து சமையலறையில் உப்பு, மஞ்சள் எல்லாமே குறையாமல் நல்லா பார்த்துக்கிடணும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்ததும் இதை எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், இதே மாதிரி பொரிஞ்சதும் நல்லா வெந்ததும் நம்ம எடுத்துடணும் பூசணிக்காயை. இப்போ பாருங்கள், பூசணிக்காயை எண்ணெயில் பொரிச்சாச்சு. இப்போ அடுத்தால பொரியல் எப்படி வைக்க போகிறோம், அடுத்தால சட்டியை அடுப்பில் காய வைக்கணும். அடுப்பை பற்ற வச்சு கடாயை அடுப்பில் வைப்போம். சட்டி காஞ்சதும் இப்போ எண்ணெய் ஊற்றணும். சட்டி காஞ்சிட்டு எண்ணெயை ஊற்றி இப்போ தாளிதத்துக்கு ரெடி பண்ணணும். தாளிதத்துக்கு தேவையான கடுகு, ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு காஞ்சிட்டு பல்லாரி வெட்டி வச்சுருக்க பல்லாரி ஒரு 5 நிமிஷம் இந்த பல்லாரி வந்து வதங்கணும். அதே போல் கிச்சனில் வந்து எப்பொழுதுமே ஊறுகாய் வந்து குபேரருக்கு பிடித்தமான ஒரு சாப்பாடு. அதனால் அதில் ஊறுகாயில் வந்து குபேரர் வாசம் செய்தார் அப்படிங்கிறதுனால வீட்டில் எப்பொழுதுமே நம்ம ஊறுகாய் சாப்பிடுதமோ சாப்பிடலையோ வீட்டில் ஊறுகாய் வந்து எப்பொழுதும் இருக்கணும். பாருங்கள், இப்படி வதங்கினாலே போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ கருவேப்பிலையை போட்டுருவோம். கருவேப்பிலை போட்டுட்டு பூசணிக்காயமும் இதில் தட்டிடணும்.
பூசணிக்காவையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இப்போ உப்பு போடணும். இவ்வளவு அரை ஸ்பூன் உப்பு இதில் போடுவோம். உப்பு போட்டு அப்படியே மெதுவாக கிளறி விடணும். ஏற்கனவே இது வெந்திருக்கு, அதனால் மெதுவாக அப்படி கிளறி விடணும். இப்போ வந்து நம்ம தயார் பண்ணி வச்சுருக்க இந்த பொடி, இந்த மசாலா பொடியவும் இதோடு சேர்த்து நல்லா கிளறி விடணும். 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிட்டு நம்ம பூசணிக்காய் பொரியல் நல்லா ரெடி ஆயிட்டு. இதே மாதிரி நீங்கள் எல்லோரும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் இந்த பூசணிக்காய் கூடவே உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இந்த காய்கறிகளையும் சேர்த்து இதே மாதிரியே எண்ணெயில் பொரித்து இதே போல் பொரியல் பண்ணலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் இன்றைய தகவல்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.